Hi all, welcome to Shenba Nivas. சப்பாத்திக்கு ஒரு ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய, அதுவும் ஹெல்த்தியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது வந்து நம்ம capsicum வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம், அட் the same time ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பேனில் ஒரு கையளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எடுத்து இப்போ நான் வறுத்துட்ருக்கேன். இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு இந்த வேர்க்கடலை போட்டு செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அட் the same time அது வந்து கிரேவியும் வந்து உங்களுக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கும். வேர்க்கடலையும் ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம நீங்கள் தோலை உரிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சாலும் சரி, இல்லை தோலோடு சேர்த்து நீங்கள் அரைச்சாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு பெரிய மிக்சிங் பவுலில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை நம்ம பவுலில் போட்டுட்டு அதே மாதிரி ரெண்டு பெரிய capsicum, க்ரீன் கலர் capsicum இல்லை என்ன கலரில் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, அதையுமே இந்த மாதிரி நீல வாக்கில் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் அந்த பவுலில் போட்டுட்டு அது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி போட்டிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி எடுத்து அதையும் இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் போட்டு நல்லா அப்படியே பிசைஞ்சு விடுங்க. நல்லா இந்த வெங்காயம், capsicum, தக்காளி, நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. இது அப்படியே நம்ம கடாயில் போட்டு அப்படியே நம்ம கிரேவி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக குவிக்காக செஞ்சிடலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பிசைஞ்சு விட்டு கடாயில் போட்டு வேக விட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப குவிக்காக ஈஸியாக ரெடி ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா வேர்க்கடலை, அதை வந்து நான் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைனாக பொடியாக பொடிச்சிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து இப்போ மறுபடியும் அந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, வெங்காயம், capsicum எல்லாம் அதில் சேர்த்து இதையும் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க.
ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வேர்க்கடலை போட்டு செய்யும்போது. இந்த மசாலாவோட நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு, எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம அந்த மசாலாவில் வந்து இஞ்சி பூண்டு சேர்க்கலை, அதனால் இப்போ வந்து நம்ம தாளிக்கும் போது இஞ்சி தனியாக பூண்டு தனியாக சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது நல்லாயிருக்கும் வாசனையாக. சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு பெரிய துண்டு இஞ்சியையும் சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த இஞ்சி பூண்டு சீரகம் இது எல்லாமே நல்லா பொரியட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா எண்ணெயில் நல்லா பொரியும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் கேப்சிகம் மசாலாவை எடுத்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். அந்த மசாலாவை இதில் சேர்த்துட்டு அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே கிளறி விடுங்க. அந்த எண்ணெயிலே அதை நல்லா வேகட்டும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு. இந்த வெங்காயம் கேப்சிகம் அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா க்ரன்ச்சியாக வேகட்டும். கைவிடாமல் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், கொஞ்ச நேரம் கழித்து இது ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த அளவுக்கு வெந்துடும். இப்போ வந்து இதில் ஒரு கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் எடுத்து அதை நல்லா பீட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட அதை சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும், அதுவும் புளிக்காமல் இருக்கட்டும். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக நல்லா பீட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இதில் ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக இந்த தயிரோட கிண்ணத்தில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் ஊற்றிக்கிறேன். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சால்ட் ஏற்கனவே அதில் போட்டு தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் சால்ட் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது கூட குறைச்சல் இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க.
சால்ட் எல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே அதை மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். அதுக்குள்ளே அந்த சைடு அதுவும் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ரொம்ப குவிக்காக செஞ்சிடலாம். ஒரு தாளிப்பை மட்டும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி தயிரை ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விட்டு எடுத்தோன்னா ரொம்ப சூப்பரான கிரேவி சைட் டிஷ்ஷாக ரெடி ஆகிடும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரொம்ப தண்ணியாலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லா சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த அதில் போட்டிருக்க வெங்காயம், கேப்சிகம் எல்லாமே சூப்பராக நல்லா வெந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தியோடு வச்சு சர்வ் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பிளேலிஸ்ட் இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணுங்கள். அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.